கேரளாவை மலையாளி ஆள்றான், கர்நாடகாவை கன்னடன் ஆள்றான், ஆந்திராவை தெலுங்கன் ஆள்றான், தமிழ்நாட்டை மட்டும் ஏன் திராவிடன் ஆள்றான்? யார் இந்த திராவிடன்? பல நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டில் உடைக்கப்படாத புதிர் ஒன்று இருக்குன்னா அது திராவிடம் தான். திராவிடம் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியலே இப்போதைக்கு கிடையாது. எது திராவிடம்? தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நான் தமிழ்த்தாயின் திருமகன் ராஜேஷ் லிங்கதுரை. திராவிடம் என்ற வார்த்தைக்கான விளக்கம் திராவிட கட்சிகளுக்கே தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ திராவிடம் என்ற வார்த்தையை சுற்றி தான் தமிழ்நாட்டு அரசியல் இப்போதைக்கு இருக்குது. அதனால் திராவிடம்னா என்ன, அதற்கான விளக்கம் என்ன, இன்னைக்கு தெளிவாக பார்த்துடலாம். திராவிடம் என்ற வார்த்தை குறித்து சில தலைவர்கள் சொன்ன கருத்துக்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். திராவிடத்தை பற்றி முத்தமிழ் காவலர் கியாபை விஸ்வநாதம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். திராவிடம் என்பது ஒரு அழுத்தமான வடமொழி சொல். ஆங்கிலேயர்களும் ஆரியர்களும் தமிழையும் தமிழினத்தையும் குறிப்பிட திராவிடம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆனால் திராவிடம், திராவிடர் போன்ற சொற்களை தமிழர்கள் எந்த காலத்திலுமே பயன்படுத்தினது கிடையாது. Tamil என்று தனி மொழி உண்டு, தமிழ்நாடு என்று தனி நாடு உண்டு. ஆனால் திராவிட மொழி என்று ஒரு மொழியே இருந்தது கிடையாது. திராவிட நாடு என்று ஒரு நாடு இருந்ததே கிடையாது. திராவிடர் கழகத்தை பார்த்து கியாபை விஸ்வநாதன் ஒரு கேள்வி கேட்டார். ஆனால் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த தென்னிந்திய மாநிலங்களும் திராவிடத்தை ஏற்றுக்கலையே, அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடத்தை திணிக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டப்போ திராவிடர் கழகம் கடைசி வரை பதில் சொல்லவே இல்லை. கியாபை விஸ்வநாதன் அவர்கள் விடலை. யார் திராவிடர்னு கேட்டதுக்கு திராவிடர் கழகத்தில் என்ன பதில் சொல்றாங்கன்னு கியாபை விஸ்வநாதன் சொல்றாரு பாருங்க. ஒரு நாள் மகாராஷ்டிரனும் திராவிடனுங்கிறான், மறுநாள் வங்காளிகளும் திராவிடருங்கிறான், அடுத்த நாள் ஆரியரை தவிர எல்லாருமே திராவிடர்னு சொல்றான். கியாபை விஸ்வநாதன் அவர்கள் சொல்றதை வச்சு பார்த்தா யார் திராவிடர்னு இப்போ வரைக்கும் திராவிடர் கழகத்துக்கே தெரியாது போல இருக்கேன்.
அண்ணே, அண்ணே போலீஸ்காரங்க அடிச்சு கேட்டாவளே, எதுவும் சொன்னீங்களா?
சொல்லு. எதையுமே நான் சொல்லாதனாலாண்டா போட்டு அடிச்சாங்க. எதடா சொல்ல வேணாம்?
எதையுமே சொல்லிடாதீங்க.
டேய், இதெல்லாம் நீ யாராச்சும் சொல்லிட்டு போடா.
அதையும் சொல்லிடாதீங்க.
அதான் தெரியாதா?
திராவிடத்தை பத்தி Tamil பெரியார் அயோத்திதாசர் என்ன சொல்லியிருக்கார்? அயோத்திதாசரோட கருத்துப்படி Tamil மொழியில நஞ்சு எழுத்துக்கள், அமுத எழுத்துக்கள் அப்படின்னு ரெண்டு விதமான எழுத்துக்கள் இருக்கு. இதுல நஞ்சு எழுத்துக்களை தீரா விஷம்னும் அமுத எழுத்துக்களை Tamil அப்படின்னு சொல்லுவாங்களாம். தமிழ்ல ஷேங்கிற எழுத்தை ட அப்படிங்கிற எழுத்தால நம்ம எழுதுவோம். அப்படின்னா தீரா விஷம் என்ற சொல் தீராவிடம் அப்படின்னு மாறும். தீராவிடம் என்ற சொல் ஓசை குறுகி திராவிடம் அப்படின்னு மாறிடுச்சு. இதுதான் திராவிடம் பற்றி அயோத்திதாசர் சொல்ற கருத்து. அயோத்திதாசர் சொன்ன கருத்துக்கள் அயோத்திதாசர் சிந்தனைகள் என்ற புத்தகத்துல அதோட இரண்டாம் பாகத்துல திராவிடமும் திராவிடரும் என்ற தலைப்புல 554, 555 இந்த பக்கங்கள்ல இந்த தகவல் இருக்கு. அந்த புத்தகத்தோட இணையதள இணைப்பை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை படிச்சு பாருங்க. திராவிடத்தை பத்தி மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். Tamil தூய்மையான தென்மொழி. ஆனால் திராவிடம் அப்படிங்கிறது ஆரியம் கலந்த தென்மொழி. எப்படி பால் தயிராய் திரைந்த பின் மீண்டும் பாலாக மாற முடியாதோ அதே மாதிரி வடமொழி கலந்து ஆரிய வண்ணமாக மாறின திராவிடம் மீண்டும் தமிழாக மாறவே முடியாது. Tamil தனித்து இயங்கும். வட சொற்களை நீக்க நீக்க Tamil உயரும். ஆனால் திராவிடத்தால வடமொழி இல்லாம தனித்து இயங்கவே முடியாது. அதனால Tamil, தமிழன், தமிழ்நாடு என்ற சொற்கள் அன்றி திராவிடம், திராவிடன், திராவிட நாடு என்ற சொற்கள் ஒழித்தல் கூடாது. திராவிடம் என்பது அரைகுறை ஆரியம் என்பதால் திராவிடத்தோடு தமிழை இணைக்க முயற்சி செய்தால் அழுகிய கனியோடு சேர்ந்த நல்ல கனியும் கெடுவது போல கெட்டு போகும். இதுதான் திராவிடம் பற்றி மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் சொல்ற கருத்து. நான் சொன்ன அந்த தகவல்கள் எல்லாமே பாவாணர் அவர்கள் எழுதின தமிழியற் கட்டுரைகள் என்ற புத்தகத்துல திராவிடம் என்பதே தீது என்ற தலைப்புல இருக்கு. அந்த புத்தகத்தோட இணையதள இணைப்பை கொடுத்துருக்கிறேன், அதை படிச்சு பாருங்க. திராவிடத்தை பத்தி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள் சொன்ன அதே கருத்துக்களை தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரும் சொல்றார். பெருஞ்சித்திரனார் அவர்கள் சொல்ற சான்றுகளின்படி திராவிடம் என்றும் சொல்லே ஆரியர்கள் உருவாக்கின சொல். இந்த சொல் Tamil வரலாற்றிலேயோ பழந்தமிழ் இலக்கியங்களே எங்கேயுமே கிடையாது. தமிழர் மதங்களாகிய சிவனியமும் மாலியமும் எப்படி ஆரிய கலப்பால இந்து மதம்னு அழைக்கப்பட்டதோ அதே மாதிரி Tamil மொழி ஆரியர்களால திராவிடம்னு அழைக்கப்பட்டது. திராவிடம் என்ற ஒரு மொழியோ திராவிடர் என்ற ஒரு இனமோ என்னைக்குமே இருந்தது கிடையாது. இந்து மதம் இந்தியா மாதிரி திராவிடமும் ஒரு கற்பனை பெயர். பெருஞ்சித்திரனார் சொல்ற அந்த தகவல்கள் அவர் எழுதின வேண்டும் விடுதலை என்ற புத்தகத்துல தமிழரசன் தம்பிகளுக்கு என்ற தலைப்புல 294, 295 பக்கத்துல இருக்கு. அந்த புத்தகத்தோட இணையதள இணைப்பு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை படிச்சு பாருங்க. திராவிடத்தை பத்தி தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். திராவிடருங்கிற வார்த்தைக்கு சீபா ஆதித்தனார் சொல்ற விளக்கம் ரொம்பவே வித்தியாசமானது. சீபா ஆதித்தனார் அவர்கள் கருத்துப்படி திரிவடுகர்கள் என்ற வார்த்தை தான் திராவிடர்னு மாறி இருக்குன்னு சொல்றாரு. சரி, யார் இந்த திரிவடுகர்கள்? ஆந்திரம், கலிங்கம், தெலுங்கானம் இந்த மூன்று தெலுங்கு நாடுகளில் வாழ்ந்த வடுகர்கள் தான் திரிவடுகர்கள் அப்படின்னு சீபா ஆதித்தனார் அவர்கள் சொல்றார். எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையா சொல்லணும்னா தெலுங்கர்கள் தான் திராவிடர்கள். தெலுங்கர்களை மட்டுமே குறிக்க பயன்படுத்தின திராவிடர் என்ற வார்த்தையை முதல் முதல்ல கால்டுவெல் தான் தமிழர்களை குறிப்பிடவும் பயன்படுத்தினார்னு சொல்றார். திராவிடம் என்ற சொல் Tamil இலக்கியங்கள் எதுலையுமே இல்லை. அதனால திராவிடம் என்ற வார்த்தையை தமிழர்கள் பயன்படுத்துறதே தவறு அப்படின்னு சொல்றாரு. இந்த தகவல்கள் எல்லாமே திராவிடர்கள் யார் என்ற கேள்விக்கு சீபா ஆதித்தனார் அவர்கள் சொன்ன பதிலிருந்து எடுத்தேன். அந்த கேள்வி பதில்கள் இருக்கிற இணையதள இணைப்பை கொடுத்திருக்கேன், படிச்சு பாருங்க. திராவிடம் பற்றி ஒரிசா பாலசுப்ரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரிசா பாலசுப்ரமணியம் அவர்கள் கருத்துப்படி சென்னையோட பழைய பேரு திரையர் நாடு. இளந்திரையன் என்ற மன்னர் தான் இந்த நாட்டை முன்னாடி ஆட்சி பண்ணியிருக்கிறார். திரையர்கள் கடலுக்கு போய் மீண்டு வருவதால் அவர்களுக்கு திரை மீளர்கள் என்று பெயர் இருந்துச்சான். திரை மீளர் என்ற சொல் காலப்போக்கில் திரமிளா, திராவிடா திராவிடர் அப்படின்னு மாறிப்போச்சு. ஒரிசா பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்றபடி பார்த்தா திரைமீலர் என்ற Tamil சொல்லின் கொச்சை வடிவமே திராவிடர் என்ற வார்த்தை. இந்த தகவல் தமிழர் தாயகம் என்ற மாத இதழில் வெளியான ஐயா ஒரிசா பாலு தமிழர் இனத்தின் பெருமித அடையாளம் என்ற கட்டுரையில இடம்பெற்ற செய்தி. திராவிடம் பத்தி அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அம்பேத்கர் அவர்களின் கருத்துப்படி ஆரியர்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் நாகர்கள். நாகர்களின் தாய்மொழி Tamil. ஆரியர்களுக்கு Tamil என்ற வார்த்தையை உச்சரிக்க தெரியல. அதனால Tamil என்ற வார்த்தையை டமிலா அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுவே மருவி திராவிடா அப்படின்னு மாறிப்போச்சு. இந்த தகவல் அம்பேத்கர் அவர்கள் எழுதின the Untouchables, who are they and why they became untouchables என்ற புத்தகத்தில் racial difference as the origin of untouchability என்ற தலைப்பில் 58வது பக்கத்தில் இருக்கு. அந்த புத்தகத்தோட இணையதள இணைப்பையும் கொடுத்துருக்கிறேன், அதை படிச்சு பாருங்க. இப்போ நான் சொன்ன எல்லா தகவலுமே தொகுப்பா ஒரே புத்தகத்தில் இருக்கு. தமிழர் அடையாளம் எது, திராவிடம் குறித்த மீளாய்வு கருத்தாடல்கள், அதுதான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஐயா மகராசன் அவர்கள். விருப்பமுள்ளவர்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இன்னும் சில அறிவாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம் அப்படின்னா 3 இடம்னு அர்த்தம். அதாவது 3 கடலும் சேர்ற இடம் கன்னியாகுமரியில் இருக்குதான், அந்த இடம் தான் திராவிடம்னு சில அறிவாளிகள் சொல்றாங்க. அந்த அறிவாளிகளுக்கு நாம சொல்ற பதில்,
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
கடைசியா திராவிடம் என்ற வார்த்தைக்கு திராவிட கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
நான் மறுக்கவில்லை. திராவிட தேசியம் பொய்தான். எப்படி இந்திய தேசியம் இல்லாத தேசியமோ அப்படி திராவிட தேசியம் பொல்லாத தேசியம் தான் என்பதில் எனக்கு எப்போதும் மாற்று கருத்து இல்லை. Tamil தேசியம் தான் சரியானது, Tamil தேசியம் தான் இனி அடைய வேண்டியது என்பதில் எவரை காட்டிலும் மாற்று கருத்து எனக்கு இல்லை.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட தேசியம் இல்லையே. திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம்.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
திராவிடம் பத்தி சில தலைவர்கள் சொன்ன கருத்துக்களை பார்த்தோம். இந்த தகவல்களை வச்சு பார்த்தா திராவிடம் அப்படின்னா என்ன நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதையெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது திராவிடம் என்ற சொல்லுக்கான விளக்கத்தை ரெண்டு விதமா பிரிக்கலாம். அயோத்திதாச பண்டிதர், தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், கியாப்பை விஸ்வநாதம், அம்பேத்கர் இந்த 5 பேரும் சொல்ற விளக்கத்தை வச்சு பார்க்கும்போது திராவிடம் தமிழை குறிக்க வடநாட்டுக்காரர்கள் பயன்படுத்தின சொல். சீபா ஆதித்தனார் அவர்களோட விளக்கத்தை வச்சு பார்க்கும்போது திராவிடம் என்பது தெலுங்கு மக்களை குறிக்கிற வார்த்தை. திராவிடம் என்பது தமிழர்களை குறிக்குதா தெலுங்கர்களை குறிக்குதாங்கிறது முக்கியம் இல்லை. தமிழர்களோ தெலுங்கர்களோ அந்த பெயர்களை பயன்படுத்துகிறாங்களா அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு பூர்வ குடியோட பேர் என்னன்னு அவங்க தான் சொல்லணும். அடுத்தவங்க வைக்கிறது அவங்களோட பேருன்னு ஆகாது. பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்மளை தமிழர்கள் தான் அடையாளப்படுத்துகிறோம். எவனோ வடநாட்டுக்காரன் நம்மளை திராவிடன்னு சொன்னால் நம்ம இனத்தோட பேரெல்லாம் மாற்றிக்க முடியாது. ஆக மொத்தம் திராவிடம்னா எவனோ நமக்கு வச்ச பேர். ஆனால் நாம் எப்போவுமே தமிழர்கள் தான். தமிழர்களுக்கும் திராவிடம் என்ற பெயருக்கும் தொடர்பே இல்லைன்னு புரியுது. அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் திராவிடம் இருக்குது? தமிழ்நாட்டில் திராவிடன்னா யார்? தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவன் தமிழ்நாட்டை ஆளவும் கொள்ளையடிக்கவும் உருவாக்கப்பட்ட ஒரு சதிகார கூட்டமைப்பு தான் திராவிடம்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம். Naam Tamilar, Naam Tamilar என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று, கொட்டடா முரசம். நறுமண சோலையில் நரிமுகம் விடமாட்டோம். Naam Tamilar, Naam Tamilar என்று முரசறைவாய்.